இனிய தமிழ் வணக்கம். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் முற்ற முழுமணி கோனுக்கு யாரே அழகுக்கு அழகு செய்வார். அதாவது கல்வி தான் நமக்கு அழகு. அந்த கல்வியை கொடுக்கறதுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பான கல்வியை கொடுக்கணும். அந்த கல்வியிலும் நம்ம வந்து இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, போக்சோ சட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். போக்சோனா வந்து the Protection of Child from Sexual Offence, அதோடைய சுருக்கம் தான் போக்சோ. இந்த போக்சோ சட்டம் வந்து நடைமுறைக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 2012ஆம் ஆண்டே வந்துருச்சு. இது ஒரு கடுமையான சட்டம். 0 டு 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இந்த சட்டம் பொருந்தும். ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இந்த சட்டமானது பொருந்தும். இதை நம்ம வந்து யாரெல்லாம் பாலியல் தொல்லை குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்களோ அது வந்து அதை தடுப்பதற்கு, அவர்களுக்கு தண்டனை பெற்று தருவதற்கான ஒரு அருமையான சட்டம் என்று சொல்லலாம். இப்போ குழந்தைகள் வந்து தன்னுடைய குடும்பத்திலே ஒன்று நெறிப்பிறழ் குடும்பமாக இருக்கலாம், அதாவது தண்ணி அடிச்சுட்டு வர குடும்பமாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட குடும்பங்களில் வந்து தந்தையாவோ அல்லது அண்ணனா, தம்பி, இல்லை உற்றார் உறவினர், சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, யார் வேணாலும் இருக்கலாம். அவர்களால் அந்த குழந்தைக்கு ஒரு பாலியல் தொல்லை ஏற்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட நபரை நம்ம என்ன செய்யலாம்? போலீஸ்க்கு பிடிச்சு கொடுக்கலாம். சமூக நலத்துறை வந்து இதில் வந்து ஒரு அங்கமாகவே இருக்குது. அவர்கள்ட்ட நம்ம வந்து 1098 அப்படின்ற அந்த நம்பரை நம்ம சொல்லிட்டாலே போதும். குழந்தைகள் வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி அவர்களுக்கு சொன்னாலே போதும். யார் வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தினார்களோ அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த நம்பர் வந்து எல்லோருக்கும் போய் சேரணும். 1098, இதுதான் போக்சோ சட்டத்தில் முக்கியமான எண். இது அந்த தனிப்பட்ட முறையிலும் அந்த குழந்தைகள் வந்து ஃபோன் பண்ணி சொல்லலாம். அல்லது பள்ளிகளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க, சாக்னு சொல்லிட்டு, அது சேஃப்கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி வச்சுருக்காங்க. அந்த கமிட்டியிலேருந்து நம்ம வந்து யார் எந்த குழந்தை பாதிப்பு அடைஞ்சிருக்கோ அதை ஆசிரியர் மூலமாகவோ பெற்றோர்களுக்கு போய் சேரும். அதற்கு பிறகு அவங்க வந்து போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணலாம், அல்லது சமூக நலத்துறையில் அவர்களுக்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். அப்போ தயக்கம் காட்டாமல் அவர்கள் வந்து தயங்கி தயங்கி தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை சொல்லாமல் ஒதுங்கி ஒதுங்கி இருப்பாங்க, யாரோடையும் பேச மாட்டாங்க. அப்படிலாம் இல்லாமல் நாம் அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு உள்ள பாதிப்பை கண்டறிந்து நம்ம குற்றம் வாங்கி குற்றத்துக்கான தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அருமையான சட்டம் தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெனட்ரேட்டிவ் செக்ஸுவல் அசால்ட் அப்படின்னு ஒரு சட்டம் சொல்கிறாங்க. இந்த சட்டம் வந்து 7 ஆண்டு தண்டனை வந்து கொடுக்கலாம். குற்றத்துக்கு 7 ஆண்டு தண்டனை கொடுக்கலாம். அக்ரிவேட்டட் பெனட்ரேட்டிவ் செக்ஸுவல் அசால்ட்டு அப்படின்றது இதுதான் ரொம்ப கடுமையான சட்டமாக 10 ஆண்டுகள் அதுக்கு தண்டனை பெற்று தரலாம். அதே மாதிரி செக்ஸுவல் அசால்ட்டு, இது பாலியல் தொல்லை, இதுக்கு 3 ஆண்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி அக்ரிவேட்டட் செக்ஸுவல் அசால்ட் அப்படின்றதுக்கு 5 ஆண்டுகள் கிடைக்கும். அதே மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், அதாவது வீடியோலாம் காமிக்கிறாங்க இல்லையா, அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு வீடியோலாம் காமிச்சா அதுக்கு 3 ஆண்டுகள் வந்து தண்டனை இருக்கிறது. குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்றாங்க. அந்த இப்ப என்னன்னா, இந்த போக்சோ சட்டத்தை பொறுத்த மட்டும் குழந்தையும் தீர்ப்பும் ஒன்றுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, குழந்தை என்ன சொல்லுதோ அதுதான் தீர்ப்பு அப்படின்றாங்க. அந்த 30 நாளைக்குள்ளார அந்த குழந்தைகள்கிட்ட வாக்கு மூலம் நம்ம வாங்கிக்கணும், பதிவு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆண்டு காலத்துக்குள்ள இன்வெஸ்டிகேஷனை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நாம் வந்து போக்சோ சட்டத்தினை பற்றி நம்ம ஓரளவு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் ஏதாவது பாலியல் தொல்லை இருந்தால் அதை நாம் மறைக்காது நம்ம என்ன செய்யலாம், 1098க்கு தொடர்பு கொண்டு நாம் வந்து குற்றங்கள் செய்தவரை அவர்களுக்கு உண்டான தண்டனையை பெற்றுத்தர முடியும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.